வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இப்போ நாம் இரண்டாம் பருவத்தில் இரண்டாவது பாடம் எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இன்னைக்கு உள்ள விவசாயத்தினுடைய நிலைமையை பற்றி படிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம நாட்டில் விவசாயம் எப்படி இருக்கு, விவசாயிகளின் நிலைமை எப்படி இருக்கு, இயற்கை விவசாயம்னா என்ன, செயற்கை விவசாயம்னா என்ன, இந்த செயற்கை விவசாயம் பண்றதுனால நம்ம மண்ணினுடைய நிலத்தடி நீர் எப்படி கெட்டு கிடக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். வாங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, இரண்டாவது பாடம் எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால். மாமரத்தில் இருந்த கிளிகள் கீச் கீச் என குரல் எழுப்பி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. அருகில் இருந்த வைக்கோல் போரின் மீது சேவலொன்று மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. வைக்கோல் போர்னா தெரியலைங்களா உங்களுக்கு? நாம சோறு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சோறு எதுலேருந்து வருது? அரிசியிலேருந்து வருது. அந்த அரிசி வந்து நெல்லிலிருந்து வருது. அந்த நெல் நெற்கதிர்களாக வயல்ல இருக்கும்போது அந்த நெற்கதிர்களை அறுத்து களத்து மேட்டுக்கு கொண்டு வந்து அடிச்சு நெல்லை தனியாக பிரிச்சது போக மீதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த காஞ்சி போன செடி, அதுதான் என்னது? வைக்கோல். அந்த வைக்கோலத்தை பெருசா பரப்பி இல்ல குமிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? வைக்கோல் போர். புரியுதுங்களா? அப்படி அருகில் இருந்த அந்த வைக்கோல் போரின் மீது சேவல் ஒன்று மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. தோட்டத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்த கன்றை கண்டு பசு மா என குரல் எழுப்பியது. இவற்றையெல்லாம் தன் வீட்டின் மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இளமாறன் தன் தாத்தாவை தேடி கீழே இறங்கி வந்தான். தாத்தாவை காணாததால் அவர் விடியற்காலையிலேயே வயலுக்கு சென்றிருப்பார் என எண்ணினான். இப்போ இதுல வந்துட்டு இளமாறன் அப்படிங்கிற ஒரு பையன், அவன் இருந்த வீடு எப்படிப்பட்ட சூழ்நிலையை கொண்டது, அவன் தாத்தாவை தேடி வந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ அப்போது இளமாறா இங்கே வாப்பா என்று அம்மாவின் குரல் சமையலறையிலிருந்து ஒலித்தது. இதோ வர்றேம்மா என்றவாறே இளமாறன் வீட்டிற்குள் விரைந்து ஓடினான். புரியுதுங்களா? இந்த காட்சி பாருங்க, இதுதான் வைக்கோல் போர். இந்த வைக்கோல் போர் மேல சேவல் ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. இது இளமாறன் மேலிருந்து பார்த்து தான் நமக்கு இந்த காட்சியை வர்ணிச்சாங்க. அடுத்து பாருங்க, தாத்தாவிற்கு சாப்பாடு கொடுத்து விட்டு வாப்பா என்று கூறிய அம்மாவிடம் சரிமா என்ற இளமாறன் அம்மாவிடமிருந்து உணவை பெற்றுக்கொண்டு வயலை நோக்கி சென்றான். வயலுக்கு செல்லும் வழியில் பூத்திருந்த அழகிய பூக்கள் அவனை பார்த்து சிரிப்பதை போலிருந்தன. போற வழியில பூக்கள் நிறைய முளைச்சிருக்கு, பூச்செடிகள் நிறைய முளைச்சிருக்கு. அந்த பூச்செடிகளை நிறைய பூக்கள் பூத்திருக்கு. அந்த பூக்கள் எல்லாமே இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்ததாம். தன் கைகளால் அவற்றை மெல்ல வருடியபடியே சென்றான் இளமாறன். அந்த பூந்தோட்டத்தை தாண்டியதும் அடக்கத்துடன் தலை சாய்த்து கற்றறிந்த சான்றோர் போல குனிந்து நிற்கும் நெல்மணிகளை கண்டான். நான் சொன்னேன் இல்லையா, நெற்கதிர்கள். அந்த நெற்கதிர்கள் வந்துட்டு நல்லா விளைஞ்சதுக்கு அப்புறம் மேல நெற்கதிர்கள் வந்து எடை அதிகமாயிரும் இல்லையா? அதனால என்னன்னா நெற்கதிர்கள் அப்படி குனிஞ்சு போய் கிடக்கும். அது எப்படி இருக்குன்னா கற்றறிந்த சான்றோர்கள் போல அடக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெல்மணிகளை கண்டான். வயல் வரப்பை தாண்டாமல் தேங்கி நிற்கும் நீரை கண்டு மகிழ்ந்தான். அந்த வயலுக்குள்ள தண்ணி விட்டுருப்பாங்க. அந்த தண்ணி என்னன்னா அந்த வரப்பை தாண்டாது, அந்த வரப்புக்குள்ளேயே அந்த தண்ணி நிற்கும். அப்படி அந்த தாண்டாமல் அந்த தேங்கி நிற்கிற நீரை கண்டு மகிழ்ந்தான். பாத்தீங்களா? இதான் அவன் நடந்து வர்ற பாதையிலிருந்து அந்த பூச்செடிகள் பூக்களுடன் இருக்கு. அவனை பார்த்து சிரிக்கிறது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து பாருங்க, கால்வாயில் பள்ளம் பார்த்து பாய்ந்தோடும் தண்ணீரில் தன் கால்களை நனைத்தும் கைகளால் அலைந்தும் விளையாடினான். அப்போது எழுந்த ஒலியை கேட்டு அருகிலிருந்த வலையிலிருந்து நண்டுகள் எட்டி பார்த்தன. புரியுதுங்களா? இதே என்னது? நண்டுகள், கிராப்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்துல. நண்டுகள் எட்டி பார்த்தன. அவை தம் கொடுக்குகளை மேலும் கீழுமாக அசைத்து நகர்ந்ததை பார்த்து வியப்படைந்தான். உம் அடுத்து பாருங்க, சற்று தொலைவில் தாத்தா வயலில் தனியாக வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். தாத்தா தாத்தா என்று அழைத்தவாறே அவர் அருகில் சென்றான். தாத்தாவை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அப்ப இளமாறனின் குரல் கேட்டதும் தாத்தா திரும்பி பார்த்தார். பார்த்து வாப்பா என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகே சென்றார் தாத்தா. ஓடி வந்து தன்னை கட்டிக்கொண்ட பேரனை உச்சி மோந்து தூக்கி மகிழ்ந்தார். அவன் கொண்டு வந்த உணவை பெற்றுக்கொண்டார். தாத்தாவுக்கு பேரனை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிருச்சு. உங்க வீட்லயும் தாத்தா பாட்டி அப்படித்தான் இருப்பாங்க. உங்களை பார்த்தோன்னே தூக்கி கொஞ்சுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த தாத்தாவும் இளமாறனை வந்தோடனே அவன் தூக்கி முத்தமிட்டு கொஞ்சிட்டு அவன் கொண்டு வந்த சாப்பாடை வாங்கிக்கிட்டாரு.
அருகில் இருந்த வேப்ப மரத்தின் நிழலில் தாத்தாவும் பேரனும் அமர்ந்தனர். தாத்தா தன் கையாலேயே பேரனுக்கு உணவூட்டி மகிழ்ந்தார். உணவை சாப்பிட்டுக் கொண்டே இளமாறன் அவரிடம் பேசத் தொடங்கினான். தாத்தா, நீங்க ஏன் இவ்வளவு வயதாகியும் நிலத்தில் வேலை செஞ்சு துன்பப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறான். தாத்தா சொல்றாரு, செல்லக்குட்டி, எனக்கு அவ்வளவு வயசா ஆயிடுச்சு. இங்க பாருப்பா, இந்த வயல்ல வேலை செஞ்சுதான் என் உடம்பு இன்னும் வலிமையா இருக்கு. நான் இது வரைக்கும் நோய் நொடின்னு படுத்தது இல்லை. கண்ணு, இந்த வயல் தான் நமக்கு சொத்து. இந்த மண்ணுல விளையிற பயிர்கள் தான் நம்மை வாழ வைக்குது. நாம் உண்ணுகின்ற உணவுப் பொருள்கள் எல்லாம் என்னை போல உழவர்களின் உழைப்பின் மூலமாக கிடைக்கிறது தான் அப்படின்னு உழவர்களை பத்தியும் தானும் ஒரு உழவர் தான் அப்படிங்கிறத பத்தியும் சொல்றாரு. அடுத்து இந்த வயல்ல என்னென்ன விளையுது அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. பாருங்க, நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துகள், காய்கள், பழங்கள், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனையும் விளைவிப்பது நாங்க தான். அதனால இந்த நிலத்தை தான் நாம தெய்வமா வணங்கணும். செல்லக்குட்டி, இந்த நிலத்தை ஒரு நாள் பார்க்கலைனாலும் எனக்கு தூக்கமே வராதுப்பா. அது மட்டுமா, இந்த நிலத்துல விளையிற விளைச்சல் எல்லாம் நமக்கு மட்டும் பயன்படுதுன்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை. நம்ம தேவைக்கு போக விளைந்ததை பிறருக்கும் கொடுக்கும் போது கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாரு, அதுக்கு ஈடு இணையே இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆமா தாத்தா, சரியாத்தான் சொல்றீங்க. உழவர்கள் தான் உலகத்துக்கே அச்சாணின்னு எங்க ஆசிரியர் கூட சொன்னாரு. உழவர்கள் தான் உலகத்துக்கே அச்சாணி. அதாவது ஒரு வண்டிக்கு அச்சாணி என்னது? அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஆணி தான் வந்துட்டு, அந்த அச்சாணி இல்லைன்னா அந்த வண்டி சக்கரம் வந்து ஓடாது. அது மாதிரி இந்த உலகத்துக்கு அச்சாணி உழவர்கள் தான். உழவர்கள் இல்லைன்னா இந்த உலகம் அவ்வளவுதான், ஒன்றும் செயல்பட முடியாம போயிடும். ஏன்னா சாப்பாடு கிடைக்காது இல்லையா? அதைத்தான் அவங்க ஆசிரியர் சொல்லியிருக்காரு, உழவர்கள் தான் இந்த உலகத்தின் அச்சாணின்னு. அப்போ தாத்தாவிடம் பேசிக்கொண்டே அருகில் இருந்த வெண்டை செடியிலிருந்து, வெண்டைக்காய் இருக்குங்களா ஆங்கிலத்தில் லேடிஸ் ஃபிங்கர், வெண்டை செடியிலிருந்து ஒரு வெண்டைக்காயை பறித்தான் இளமாறன். இன்னும் கூட ரெண்டு மூணு பறிச்சு சாப்பிடுப்பா, பச்சையா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுதான் என்றார் தாத்தா. வெண்டைக்காய் இருக்குல்ல, அதை பச்சையா சாப்பிடலாம், கழுவிட்டு பச்சையா சாப்பிடலாம். தாத்தா, வெண்டைக்காய் சுவையாக இருக்கிறதே என்ற பேரனிடம், ஆமாம்பா, இயற்கை உரம் போட்டுத்தான் இங்க எல்லா உணவுப் பயிரையும் விளைவிக்கிறோம். அதனால உடலுக்கும் கெடுதி இல்லை, உணவுப் பொருளும் சுவையா இருக்கும் என கூறிய தாத்தாவின் கண்கள் சற்றே கலங்கியது போல் உணர்ந்தான் இளமாறன். தாத்தா தாத்தா, என்னாச்சு, ஏன் என்னவோ போல் இருக்கிறீங்க? ஒன்னும் இல்லப்பா என்ற தாத்தா உண்மையாகவே தம் கண்களை துடைத்துத்தான் கொண்டார்.
அடுத்து பாருங்க, தாத்தா நீங்க என்கிட்ட எதையோ சொல்ல வேண்டான்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? சொல்லுங்க தாத்தா என்றான் இளமாறன். புரியுதுங்களா? தாத்தா அழுதோடனே அவனுக்கு ஏதோ புரிஞ்சிருச்சு, தாத்தா எதையோ மறைக்கிறாரு அப்படின்ட்டு. இப்போ தாத்தா, ம் அப்போதெல்லாம் நிறைய மாடுகள் இருக்கும். அவற்றின் சாணத்தை ஒன்று சேர்த்து எருவாக்கி நிலத்தில் போட்டு இயற்கையா உழவு செய்தோம். தாவரங்களோட தழைகளை மண்ணிலிட்டு மட்கச் செய்து நல்ல விளைச்சல் கண்டோம். அதாவது மரங்களோட இலை தழைகளை மண்ணுல போட்டு மூடிடுவாங்க. அந்த இலை தழைகளை என்னாச்சு, மண்ணோட சேர்ந்து மக்கிட்டு அதுவே உரமாயிரும். அதுதான் சொல்றாங்க, மட்கச் செய்து நல்ல விளைச்சல் கண்டோம். இப்படி விளையிற உணவுப் பொருளை சாப்பிட்றவங்க நல்ல உடல் நலத்தோடும் நோய் எதிர்ப்பு சக்தியோடும் இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாம் இயற்கை உரத்தையே பார்க்க முடியல. தாத்தா, நம்ம மாமா வீட்டுல மூட்டை மூட்டையா அடுக்கிருக்கே, அவையெல்லாம் இயற்கை உரம் இல்லையா அப்படின்னு இளமாறன் கேட்கிறான். இல்லப்பா, அவையெல்லாம் செயற்கை உரம். அவற்றை மண்ணில் போட்டு மண்ணை கெடுக்கிறோம் என்ற வருத்தம் எனக்கு இருக்கு. செயற்கை உரங்களை தெளித்து உழவனுக்கு உதவியாக இருக்கிற தேனி, வண்ணத்து பூச்சி, மண்புழு எல்லாத்தையும் அழிச்சு மண்ணை கெடுக்கிறோம். உழவனுக்கு உதவியாக இருக்கின்ற பூச்சிகள் என்னென்ன பாருங்க, தேனி, வண்ணத்து பூச்சி, மண்புழு. புரியுதுங்களா? மண்புழு கூட விவசாயியின் நண்பன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அழிச்சு மண்ணை கெடுக்கிறோம். தாத்தா, செயற்கை உரங்களால நிலத்துக்கு அவ்வளவு கெடுதலா அப்படின்னு இளமாறன் கேட்கிறான். அப்போ தாத்தா சொல்றாரு, உம் செயற்கை உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் உணவுப் பொருளை உண்பதால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் வருகின்றன. உணவுகள் உயிர்ச்சத்துகள் இல்லாத சக்கைகளாகவும் மாறிப்போகின்றன. உடலை வாட்டும் நோயான சர்க்கரை நோய் வயது வித்தியாசம் இல்லாமல் சிறு பிள்ளைகளுக்கும் வருகிறது. சர்க்கரை நோய், டயாபட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா, டயாபட்டிஸ். அதான் தாத்தா, அப்ப தண்ணீர் மட்டும்தான் சுத்தமா இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு இளமாறன் கேட்கிறேன். அடப்போப்பா, செயற்கை உரம், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை மண்ணில் தெளித்து தண்ணீர் விடுகிறோம். அந்த தண்ணீர் நிலத்தடி நீருடன் கலந்து அதையும் கெடுத்து விடுகிறதே. இது போதாது என்று தொழிற்சாலை கழிவுகளை அப்படியே நிலத்தில் விட்டு நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோமே அப்படின்னு சொல்றாரு. அட பாவமே, அப்படின்னா நாம எதைத்தான் சாப்பிடுவது அப்படின்னு இளமாறன் கேட்கிறான்.
பழைய முறைப்படி நாம இயற்கை உரங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்யணும்ப்பா. அப்போதுதான் நான் மட்டுமல்ல எல்லாருமே நலமா இருப்பாங்க. தாத்தா, நீங்க சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உழவுதான் நமக்கு உயிர். அதில் விளையிற பயிர்கள் தான் நம்ம எல்லாருக்கும் உணவா இருக்கு. அதனால நம்ம உயிர் காக்கும் உணவுப் பொருளை விளைவிக்கிற இந்த நிலத்துக்கு நாம எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் செயற்கை உரத்தை விட்டுட்டு இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தணும். சரியா தாத்தா? அப்பா கிட்ட மட்டுமின்றி என் நண்பர்களுக்கும் நீங்க சொன்னதை கட்டாயம் எடுத்து சொல்வேன். நல்லது கண்ணு, அப்படியே செய். எல்லாருக்கும் நன்மையை தர்ற ஒரு செய்தியை சொன்னா யாரும் ஏத்துக்கொள்ளாமலா போவாங்க? மெதுவா புரிஞ்சுக்குவாங்க. சரி கண்ணு, உச்சி வெயில் வர்றதுக்குள்ள நீ வீடு போய் சேருப்பா அப்படின்ட்டு தாத்தா சொல்றாரு. இளமாறன் கிளம்புறான். தாத்தாவிடம் விடைபெற்று ஆழ்ந்த சிந்தனையோடு வீடு திரும்பினான் இளமாறன். வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். வீட்டிற்குள் நுழைந்ததும் யாரிடமும் பேசாமல் அமைதியாக தன் அறைக்கு சென்றான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அப்பா, இளமாறா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஓ, வயலுக்கு போயிட்டு வந்தியா? இந்த வெயில் உனக்கு ஒத்துக்கலையோ? உங்க தாத்தா கூட நான் சொல்றதை எங்க கேட்கிறாரு? இந்த தள்ளாத வயசுல எதுக்கு வயல்ல போய் வேலை செய்யணும், வீட்டுல இருக்கலாம்ல அப்படின்னு அப்பா சொன்னாரு. உடனே இளமாறன் அப்பாவை முறைச்சு பார்த்தான். அது சரிப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி யாருமே வயல் வேலைக்கு போகலைன்னா என்ன ஆகும்? எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் நாம என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என்றான். இளமாறனின் பேச்சில் வெளிப்பட்ட உண்மை தம்மை சுடுவது போல் உணர்ந்த அப்பா ஒன்றும் பேசாமல் வயலை நோக்கி நடந்தார். எதுக்கு? அவரும் வயல்ல வேலை செய்யறதுக்கு போனாரு அப்படின்னு இந்த பாடம் முடியுது. இந்த பாடம் வந்துட்டு நம்ம விவசாயத்தை எப்படி பாதுகாக்கணும், விவசாயிகளினுடைய வாழ்க்கையை எப்படி நம்ம மலரச் செய்யணும், இயற்கை விவசாயத்தை மறுபடியும் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத இந்த பாடம் நமக்கு சொல்லுது. இப்போ நீங்கள் நாலாவதே படிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் இன்னும் படித்து பெரிய ஆளாகும்போது இந்த விவசாயத்தை நம்மால் முடிஞ்ச அளவு அதை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். இப்போ நாம் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.